ஹலோ ஹாய் நண்பா. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சொந்த டிஸ்ட்ரிக்ட்லேயே நமக்கு கவர்மெண்ட் ஜாப்ஸ்லாம் எப்படி வருது, எங்கே பார்க்கலாம், அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். சரி வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம். ஓகே நண்பா, இப்போ நீங்கள் மொபைலில் கூகுள் குரோம் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு நீங்கள் சர்ச் பாக்ஸில் வந்து நீங்கள் எந்த டிஸ்ட்ரிக்கோ அந்த டிஸ்ட்ரிக்டை போடுங்க. இப்போ நான் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை டிஸ்ட்ரிக் போடுறேன். திருவண்ணாமலை டிஸ்ட்ரிக் போட்ட உடனே அதோடைய எனக்கு அஃபிஷியல் பேஜ் வந்துடும். ஸ்க்ரோல் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா அதோடைய கவர்மெண்ட் லிங்க் வரும், கவர்மெண்ட் பேஜ் வரும். பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கு பாருங்கள், திருவண்ணாமலை டிஸ்ட்ரிக்ட் கவர்மெண்ட் ஆஃப் தமிழ்நாடு இருக்குது பார்த்தீங்களா? அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு திருவண்ணாமலையோட பேஜுக்கு வந்துடும். அதுக்கப்புறம் சைடில் பார்த்தீங்கன்னா இங்கே 3 கோடு இருக்குல்ல, அதை கிளிக் பண்ணிங்கன்னா நோட்டீஸ் இருக்குது பார்த்தீங்களா? அந்த நோட்டீஸை கிளிக் பண்ணிங்கன்னா அதில் அனௌன்ஸ்மெண்ட்டு, ஈவெண்ட்டு, ரெக்யூர்மெண்ட் இருக்கும். நீங்கள் ரெக்யூர்மெண்ட் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரெக்யூர்மெண்ட் எல்லாமே வரும். என்ன ஜாப் வரும், இல்லை என்ன ஜாப் கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ஜீப் டிரைவர் கேட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு டைட்டில் வந்து ஜீப் டிரைவர் கேட்டிருக்காங்க. அதோடைய நோட்டிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா இங்கே வியூன்னு இருக்குது பார்த்தீங்களா, 50 KB. அதை நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு இந்த மாதிரி அதோட நோட்டிஃபிகேஷன் வந்துடும். சரிங்களா? இதோட நோட்டிஃபிகேஷன் ஃபுல்லாக படித்து பார்த்துட்டு நீங்கள் அதை அப்ளை பண்ணிக்கலாம். சரிங்களா? இதோட லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அதோடைய அப்ளிகேஷன் ஃபார்ம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும். சரிங்களா? இந்த அப்ளிகேஷன் ஃபார்மும் நான் ஃபஸ்ட்டு கமெண்டில் இல்லைன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். சரிங்களா? நீங்கள் ஃபுல்லாக செக் பண்ணிக்கோங்க. அடுத்தது நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டாவது ஜாப் கொடுத்துருக்காங்க பாருங்கள். டைட்டில் கொடுத்துருக்காங்க பாருங்கள், Recruitment in district health society. சரிங்களா? அதோடைய நோட்டிஃபிகேஷனும் இருக்குது. சரிங்களா? நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மூணாவது இருக்குது, நாலாவது இருக்குது. 4 ஜாப் வேக்கன்சி கொடுத்துருக்காங்க இப்போதைக்கு திருவண்ணாமலை மாவட்டத்தில். அதுக்கு லாஸ்ட் டேட்டு கொடுத்துருக்காங்க பாருங்கள். நீங்கள் ஃபுல்லாக செக் பண்ணிவிட்டு ஜாப்புக்கு அப்ளை பண்ணலாம். Okay friends, thank you for வாட்சிங். உங்களை நான் அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன்.